நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவங்களும் அதற்குரிய தண்டனைகளும். பொய் கூறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு சட்டென்று எழுந்து நின்று கூறினார்கள், பொய் சாட்சி சொல்வது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதற்கு சமம். இதை நபி அவர்கள் மூன்று தடவைகள் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், எல்லாவற்றையும் விட பெரிய பாவங்கள் எவை என நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என மூன்று தடவை கூறி கேட்டுவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, பெற்றோருக்கு மாறு செய்வது, கொடுக்கல் வாங்கலில் பொய் சாட்சி கூறுவது, பொய் சொல்வது என்று கூறினார்கள். அந்நேரம் அண்ணலாரின் முபாரக்கான இருதயம் கடுமையான வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. நபி அவர்கள் பொய் சாட்சியின் கெடுதியை, அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை பற்றி கூறும்போது அது வெறும் பேச்சாக மட்டும் இல்லாமல் அதனுடைய அபாயத்தை தனது செயலாலும் உணர்த்தி காட்டினார்கள். பிறரது நிலத்தை அபகரித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒரு ஜான் நிலத்தை அநியாயமாக அபகரித்துக் கொள்வாரோ மறுமை நாளில் அவரது கழுத்தில் ஏழு பூமிகளை அது வளையமாக மாட்டப்படும் என்று கூறினார்கள். கோல் சொல்லுதல். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து சென்றார்கள். அந்த கபர்களை பார்த்த நபி அவர்கள், இந்த இரு கபரில் உள்ளவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒருவர் சிறுநீர் துளிகளிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்ளவில்லை, மற்றொருவர் பிறர் குறித்து கோல் சொல்பவராக இருந்தார் என்று கூறினார்கள். பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு செயலை செய்தால் மறுமையில் அல்லாஹ் அவருடைய குறையை மக்களிடம் காட்ட வைப்பான். யார் யாருக்காக காட்ட வேண்டும் என்பதற்கு என்பதற்காக செய்கிறாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறுமையில் வெளிப்படுத்துவான். சிறிதளவு முகஸ்துதியும் ஒரு வகை சிர்க், இணை வைத்தலாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உயிர் உள்ளவற்றின் ஓவியங்களை வரைபவருக்கு கடும் வேதனை உண்டாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், ஒவ்வொரு ஓவியனும் நரகில் இருப்பான். அவன் வரைந்த ஓவியங்கள் உயிருள்ளவையாக மாற்றப்படும். அவை நரகில் அவனுக்கு வேதனை செய்யும் என்று கூறினார்கள். இரட்டை முகமுடையவருக்கு மறுமையில் நெருப்பிலான இரண்டு நாவுகள் இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டு முகம் என்றால் ஒவ்வொருவரிடமும் பேசும் போதும் அவரை சார்ந்தவராக காட்டிக் கொள்வதாகும். குறிகாரரிடம் குறி கேட்பதால் அதை உண்மையென நம்பினால் அவரின் நாற்பது நாட்களின் தொழுகை ஏற்கப்பட மாட்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆடை அணிதல். பெண்கள் மெல்லிய ஆடை அணிதல் கூடாது. அவ்வாறு அணியும் பெண்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அதன் நறுமணத்தை கூட நுகர மாட்டார்கள். புகழுக்காக ஆடை அணிதல். பெயர் புகழுக்காக இவ்வுலகில் ஆடை அணிபவருக்கு மறுமை நாளில் இழிவின் ஆடையை அல்லாஹ் அணிவிப்பான். பிறகு அந்த ஆடையில் நெருப்பு மூட்டப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒட்டு கேட்டல். மற்றவர்கள் பேசுவதை ஒருவர் மறைந்திருந்து கேட்டால் மறுமையில் அந்த மனிதனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புறம் பேசுதல். புறம் பேசுவருக்கு மறுமையில் அவருக்கு முன்னால் செத்த பிணத்தின் இறைச்சியை கொண்டு வந்து, நீ உலகில் உயிருள்ளவரின் இறைச்சியை சாப்பிட்டாய், இங்கு பிணத்தின் இறைச்சியை சாப்பிடு என்று அல்லாஹ் கூறுவான். அந்த மனிதன் கத்தி கதறிக்கொண்டு மூக்கை சுளித்து கொண்டு அதை சாப்பிடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இட்டு கட்டுதல். ஒரு முஸ்லிமிடம் இல்லாத ஒன்றை இட்டு கட்டினால் அந்த மனிதனை நரகவாசிகளின் இரத்தமும் சீழ் சலமும் ஒன்று சேருமிடத்தில் அல்லாஹ் தங்க வைப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுவனத்தில் நுழைய வைக்கும் ஒரு காரியத்தை கூறுங்கள் என கேட்டார். அதற்கு நபி அவர்கள், கோபப்படாதீர், உமக்கு சுவனம் கிடைக்கும் என கூறினார்கள். வட்டி வாங்குவது. வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் மிக பெரும் ஹராம். வட்டியை உண்ணும் மனிதன் கபூரிலிருந்து வெளியேறும் போது பைத்தியம் போல் எழுவான். இன்னும் மற்றொரு அறிவிப்பில் வந்துள்ளது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மிஹ்ராஜ் சென்ற இரவில் ஒரு கூட்டத்தாரை கடந்து சென்றேன். அவர்களின் வயிர்கள் வீடுகள் போன்று பெரிதாக இருந்தன. அவற்றில் பாம்புகள் நிறைந்திருந்தன. அவை வயிற்றுக்கு வெளியே தெரிந்தன. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இவர்கள் யார் என வினவினேன். இவர்கள் வட்டி வாங்கி உண்டவர்கள் என பதில் கூறினார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பெரும் பாவங்கள் சிறு பாவங்கள் அனைத்திலிருந்தும் தவிர்த்திருக்க செய்வானாக. இன்னும் வல்ல ரஹ்மான் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பானாக. ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இன்னும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.